அண்மை செய்தி, திமுக தொண்டர் மீது பற்றிய தீ. தேனி மாவட்டம் போடியில் மத்திய அமைச்சர் தர்மேந்தர் பிரதான் உருவபொம்மை எரித்த போது அங்கிருந்த திமுக தொண்டர் ஒருவர் மீது தீ பற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பீர் முகமது வழங்க கேட்கலாம். பீர் முகமது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராம்குமார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று இரண்டாவது அமர்வு தொடங்கிய நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மற்றும் தமிழக எம்பிக்களுக்கிடையே காரசார விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் தமிழக முதல்வர் மற்றும் எம்பிக்களை தர்மேந்திர பிரதான் அவதூறாக கூறியதாக தமிழக எம்பிக்கள் காரசார விவாதங்களை முன்வைத்த நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் பார்த்தீங்கன்னா தற்போது அவர்களுடைய உருவபொம்மையான ஏற்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்று மாலை தேனி மாவட்டம் போடி புதிய பேருந்து நிலையம் தேவர் சிலை முன்பாக பார்த்தீங்கன்னா போடி நகர்கழக நிர்வாகிகள் நகர்கழக செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட திமுகவினர் அவருடைய உருவபொம்மையை ஏற்க முற்பட்டனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா ஏற்க முற்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா போடி நகர் காவல்துறையினர் தண்ணீரை பீச்சிய நிலையிலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர் கையில் வைத்திருந்த டீசலை வந்து ஊற்றி தீ வைக்க முற்பட்டனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா போடி நகர் 1வது வார்டு செயலாளர் சந்திரசேகர் மீதும் தீப்பற்றி அவருடைய வேட்டியில் ஆனது தீப்பற்றியது. இந்த தீப்பற்றிய நிலையில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் வந்து அவருடைய வேட்டியை கழட்டி தன்னை தற்காத்துக் கொண்டார். மேலும் பார்த்தீங்கன்னா அவர் மீது தீப்பற்றிய நிலையிலும் திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து போராட்டத்தை முன்னிறுத்தி தர்மேந்திர பிரதான் மீதான எதிர்ப்புகளை தெரிவித்து முற்பட்டதால் பார்த்தீங்கன்னா போடி நகர் பகுதியில் வந்து மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது மேலும் பார்த்தீங்கன்னா தமிழக மும்மொழி கொள்கையை எதிர்ப்பு தெரிவித்து திமுக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்ட நிலையில் தற்போது எம்பிக்கள் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் மீதான பிரச்சனை மேலும் முன்னோக்கி நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது அவர் உருவம் எரிக்கப்பட்ட முற்பட்ட நிலையில் வந்து போடி நகர் கழக 1வது வார்டு செயலாளர் சந்திரசேகர் மீது தற்போது தீப்பற்றிய நிலையிலும் திமுகவினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டது வந்து பார்த்தீங்கன்னா போடி பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பீர் முகமது, தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி.